வணக்கம். அனைவரும் மனமகிழ்ச்சியோடு இருப்போம். இன்றைக்கி பார்க்குற மரத்துக்கு பேர் என்னென்னா வந்து இது பேர் தான் ஆரஸ்பதி இலை மரம். வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் யாருக்கு தலைவலி இருக்குதோ இதை வந்து தைலமாக செஞ்சு தைலம் போட்டிங்கன்னா உங்களுக்கு தலைவலி வந்து தலைவலி பிரச்சனை தீர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தலையை வச்சு தான் வந்து எல்லாருமே வந்து ஆவி பிடிப்பாங்க. நல்லா சுட வச்சு வந்து ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீர் கோர்த்துருக்க பிரச்சனை வந்து தீரும். இது வந்து நல்லா இந்த இலைய வந்து கசக்கி இதை வந்து இந்த இலையை எடுத்து இப்படி கசக்கி இப்படி மோந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா வாசம் சூப்பராக வரும். அந்த தைலத்தோட வாசம் வந்து நல்லபடியாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இந்த மரத்தோட இன்னொரு பயன் என்ன பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து காகித ஆலைக்கு வந்து பேப்பர் செய்ய வந்து இது வந்து சிறப்பாக வந்து பயன்பட்டுருக்கு. யாருக்கு யாருக்கெல்லாம் வந்து ஆரஸ்பதி இலை வேணுமோ, ஆவி பிடிக்கிறதுக்கு தலைவலி தைலமாக பயன்படுத்துறதுக்கு யாருக்கு வேணுமோ, இங்கே செருப்புலப்பட்டியில் எங்கள் தோட்டத்தில் இருக்குது. எஸ்ஆர் Veera Mani அப்படின்னு கேட்டால் அந்த தோட்டத்தை சொல்லுவாங்க. அங்கே வந்து இலைய வந்து எல்லாருமே ஃப்ரீயாக பிச்சுக்கலாம். ஒரு ஃப்ரீயாக பிச்சு நீங்கள் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கலாம். இதை சுற்றிலும் இருக்கிறது எல்லாமே வந்து ஆர்எஸ்பதி மரங்கள் தான். எல்லாரும் இதை பயன்படுத்தி அனைவரும் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.